இலங்கை மன்றக் கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்வை காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜன் கொலை வழக்கின் விசாரணை தொடர்பான அறிக்கையும் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது.
Silencing the voice of a person like Mailvaganam Nimalarajan is
மயில்வாகனம் நிமலராஜன் போன்ற ஒருவரின் குரலை அடக்குவது பொதுமக்களின் குரலை அடக்குவதற்கு நிகரானது. நிமலராஜன் மாத்திரமல்ல, லசந்த விக்ரமதுங்க, சிவராம், எக்னலிகொட உள்ளிட்டோரின் குரல்களும் மௌனிக்கச் செய்யப்பட்டுள்ளன. மக்களின் குரலை அடக்குவதற்கான அரசாங்கத்தின் முயற்சி இது. நிமலராஜனை நினைவு கூர்வது மாத்திரமல்ல, கொல்லப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட அனைத்து ஊடகவியலாளர்களையும் நினைவு கூர்வது முக்கியமானது.
death and who have been enforced disappeared.
How long are we to await justice?
நீதிக்காக எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும் என்பதே இன்று இங்கு கூடியிருக்கும் அனைவரின் ஏக்கத்துக்குரிய விடயம் என நினைக்கின்றேன். இவ்வாறான குற்றங்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட அரசாங்கம் தொடர்ந்தும் அரசாங்கமாகவே நீடிக்கிறது. அந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்தும் செல்வாக்கோடு செயற்படுகின்றனர். அரசியல் பிரபுக்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் நிலைமைகள் மாறக்கூடும். எனினும் கடந்த கால ஆட்சியாளர்கள் நீதியை பெற்றுக் கொடுக்க இடமளிக்கவில்லை. அதுவே தற்போது நாம் எதிர்கொண்டுள்ள நெருக்கடி நிலைமை. பல அரசாங்கங்கள் இந்த நிலைமையை எதிர்கொண்டுள்ளன. தற்போதைய ஆட்சியில் இவ்வாறான சாக்குப்போக்கு இருக்க முடியாது. ஏனெனில் அவர்களும் இவ்வாறான கொடூர சம்பவங்களை எதிர்கொண்டுள்ளனர். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்த உள்ளதாக இவர்கள் உறுதியளித்துள்ளனர். அந்த மாற்றம் ஏற்படும் வரை அவர்களுக்கு அழுத்தம் விடுப்பதும் எமது பொறுப்பாகும்.
To hold them to account, to hold them to deliver that system change.